அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். மோடி அவர்களுடைய இத்தாலி பயணம் தொடர்பா பல்வேறு விதமான விஷயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒண்ணு, இப்ப இத்தாலி பிரதமரோட அவர் செல்ஃபியில் எடுத்துக்கிட்ட வீடியோ பரவிட்டு இருக்கு. அதை அவரே வந்து மறுபடியும் ரீட்வீட் பண்ணிலாம் போட்டிருக்காரு. ஓகே, அதாவது இத்தாலியுடனான நட்புறவு தொடரும் அப்படி இப்படின்ட்டு. G7 மாநாட்டுக்காக தான் அவர் இத்தாலி போயிருக்காரு. இப்ப இது தொடர்பா என்ன பேசப்படுகிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மோடி இத்தாலி போனதுக்கான காரணம் என்ன? G7 உறுப்பு நாடுகள்ல இந்தியா உறுப்பு நாடே கிடையாது, சரிங்களா? G7 நாடுல அதாவது இந்தியா சும்மா ஒரு கெஸ்டா தான் போயிருக்கு, போயிட்டு வந்திருக்கு. இப்போ மோடி ஏன் போனார்னா, நான் பாருங்க G7 மாநாடு போன்ற மாநாடுகள் நடக்குது, நான் போறேன், இப்ப நான் யாரு, மிகப்பெரிய ஆளு அப்படின்ட்டு காமிச்சிக்கிறதுக்காக போறாரு. இது யார் சொல்றா அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, பாஜகவை சார்ந்த சுப்பிரமணிய சாமி அவர்களே தான் சொல்றாரு. நான் சொன்னதான் தப்பாகும், ஏடா பிரதமர் போறாரு, நீ என்னடா அங்க உட்காந்து இந்த மாதிரி தப்பா வீடியோ போடுறியா அப்படின்ட்டு நீங்க கேட்கலாம். நான் சொல்ல, சுப்பிரமணிய சாமி அவர்கள் சொல்றார். பாஜகவுல இருந்து அவரே சொல்றாரு, சும்மா பிலிம் காட்டுறதுக்காக மோடி அவர்கள் போயிட்டு இருக்காரு. ஆனா இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை முன்னேற்றத்தை பத்தி அவர் எந்த கவலையும் கிடையாது. அவர் உலக நாடுகள் அதாவது எப்படி கடந்த ஆட்சி முறையில பயணம் பண்ணாரோ அதே போல முதல் பயணத்தை இத்தாலியில இருந்து இந்த தடவை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு சொல்றார். இது ரொம்ப முக்கியம் தான். இன்னொரு பக்கம் இத்தாலியை தொடர்ந்து தமிழ்நாட்டிற்கு மோடி அவர்கள் வருகை புரியுள்ளார் அப்படின்ற செய்தியும் நம்ம வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். வந்தே பாரத் ரயில், அதாவது இந்த வந்தே பாரத் ட்ரெயின் என்னன்னா, ஒரு நாட்டினுடைய பிரதமர் தொடங்கி வைக்கிறதுல தப்பு இல்லை, அது முதல் ட்ரெயினை தொடங்கி வைக்கலாம், ஓகே. ஆனா ஒவ்வொரு டைமும் நீங்க வந்தே பாரத்தோடக்குள்ள அதை நான் தான் தொடங்கி வைப்பேன் அப்படின்ட்டு அடம் பிடிக்கிறதுலாம் அநியாயத்தையும் அநியாயம். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப நமக்கு தேவையானது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, சபாநாயகர் தொடர்பான பிரச்சனை தான். இப்ப சபாநாயகர் யார் அப்படின்ற ஒரு கேள்விதான் அடுத்த கட்ட ஒரு நடவடிக்கையா எழுப்பப்பட உள்ளது. இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேபினெட் அமைச்சர் பதவிகள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நினைச்ச நிலையில அது கூட்டணி கட்சிகளுக்கு கொடுக்கப்படவில்லை. ரொம்பலாம் இல்லை, குமாரசாமி போன்றவர்களுக்கு தொழில்துறை அமைச்சர் போன்றதான் கொடுத்துருக்காங்க. அதுல குமாரசாமி இப்பொழுது குற்றச்சாட்டை வேற, அதுவும் குஜராத் குறித்தே வச்சிருக்காரு அப்படின்றது ரொம்ப முக்கியம். என்னடா கூட்டணி கட்சியிலிருந்து குஜராத் குறித்தே பேசுறாரு அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில இப்ப எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர் சொல்றாரு, குஜராத்ல அமெரிக்கா இன்வெஸ்ட் பண்ணுது, ஓகே, அமெரிக்கா தொழில்துறை நிறுவனம் இங்க வந்துட்டு இருக்காங்க, ஆனால் அவர்களுக்கு 70% மானியத்தை இங்க இருக்கக்கூடிய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏன் அவ்வளவு தூரம் கொடுக்குறீங்க? ஒரு அமெரிக்க நிறுவனத்திற்கு அவங்க தொழில்துறை வராங்க, ஓகே, மானியங்கள் கொடுக்க வேண்டியது அவசியம் தான், நிலம் ஒதுக்கி தர்றது இது போன்ற செயல்கள். ஏன்னா இங்க வந்து தொழில்துறை வர்றது, அதே நேரத்துல வேலை வாய்ப்பு பெருகுது, இங்க GDP உயரும், எல்லாமே ஓகே. நீங்க சில விஷயங்களை பண்ணாதான் அவங்க வருவாங்க. அதற்காக 70% மானியம் கொடுக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு அப்படின்ட்டு குமாரசாமி இப்ப கேட்கிறாரு. ஆனா அவரு என்ன சொல்றாரு, நான் சொன்னது வந்து தப்பா புரிந்து கொள்ளப்பட்டது அப்படின்ட்டு இப்ப திரும்ப அவரே சொல்றாரு. இப்போ ஒரு விஷயம் உண்மையை பேசிட்டு அந்த அச்சுறுத்தல் வந்த பிறகு அந்த இடத்துல இருந்து அப்படியே மறைக்க பாக்குறாரு. ஆனா உண்மை உண்மைதானே என்னைக்கா இருந்தாலும் சொன்னது. அப்ப அது நடந்து கொண்டு இருக்கிறது இல்ல, நடக்காம ஒண்ணு நீங்க புதுசாலாம் சொல்ல முடியாது இல்ல. இப்ப இப்பேற்பட்ட நிலையில அமைச்சர் பதவி கொடுத்ததுக்கே நீங்க இவ்வளவு பேச்சு பேசுறீங்க, சபாநாயகர் பதவி எப்படி உங்களுக்கு கொடுக்கறது அப்படின்ட்டு பிஜேபி சபாநாயகர் பதவியை தனதாக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறது, தனக்கு வச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் அப்படி இல்லை. இங்க இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு அவர்களோ இல்ல நிதிஷ் அவர்களோ சபாநாயகர் பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா இந்த பக்கம் நீங்க கேபினெட் அமைச்சர் தான் தரல, சபாநாயகர் கொடுத்தாகணும்ல. இப்ப இதற்கு இந்தியா கூட்டணி ஆதரவு, முக்கியமா ஆம் ஆத்மியில இருந்தாலும் அவங்க சொல்லி கொண்டிருக்கிறார்கள், நாங்க உங்களுக்கு வந்து ஆதரவு தரோம் அப்படின்ட்டு. ஏன்னா மோடி தலைமையிலான சபாநாயகர் வந்தா அவங்களுக்கு ஆதரவு தானே செயல்படுவாங்க. கட்சி தாவல் தடை சட்டம் போன்றவர்கள் வரும்பொழுது அங்க இருக்கக்கூடிய சபாநாயகர் இருக்கக்கூடிய முடிவு தான் இறுதியானது. அப்ப சபாநாயகர் தான் அந்த கூட்டணி ஆட்சியில முதன்மைத்துவம் வாய்ந்தவராக இருந்து கொண்டிருக்கிறார். நீங்க இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு கிட்ட இருந்து போகும்பொழுது மோடி தலைமையிலான சபாநாயகர் இருந்தாருன்னா யார் அவரு நீக்குவாரு? இங்க இருந்து தாவி போறவரை நீக்குவாரு? யார் சந்திரபாபு நாயுடு கூட இருக்காரோ அவரு அங்க கேள்வி எழுப்பினாருன்னா அவரு தூக்கி அனுப்பிச்சுவாரு, வெளியே போங்க அப்படின்ட்டு. போன தடவை நீங்க பண்ணீங்கல்ல அந்த மாதிரி தானே பண்ணுவீங்க. அப்ப இது போன்ற நேரங்கள் வரும் பொழுது, அதாவது கூட்டணி ஆட்சி கலையும் பொழுது இங்க பல அளவுல வந்து குதிரை பேரம் நடைபெறும், பல பல விதமான சிக்கல்கள் ஏற்படும். அப்ப நம்ம கட்சியை சார்ந்தவர்கள் நம்ம கூட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு நம்ம கட்சியை சார்ந்த ஒருத்தர் தான் சபாநாயகரா இருக்கணும். ஆனா அப்பதான் நமக்கு ஆதரவா செயல்படுவார் அப்படின்ட்டு தான் இவங்க நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். ஏன் இந்த பயம் வருது? ஏன்பா நீ ஏன் ஏன்பா அப்படிலாம் சொல்றேன்னா, 2019 இந்த விஷயம் நடந்துச்சு. சந்திரபாபுனுடைய எம்பில இருந்து 4 எம்பி வந்து பாஜகவுக்கு சேர்ந்தாங்க. இப்ப இதெல்லாம் ஒரு பார்த்தவர், பார்த்த ஒருத்தவர் இதெல்லாம் வந்து சரி ஓகே அப்படின்ட்டு விடுவாரா? அதே நேரத்துல பிஜேபி விடுமா அப்படின்னா பிஜேபி கூடாது. இந்த பக்கம் இந்தியா கூட்டணி நீங்க சபாநாயகர்னா சொல்லுங்க, நாங்களே ஆதரவு தரோம். இந்த பக்கம் 234 இருக்கு. இப்ப இவங்க வந்து ஒரு 16, அது ஒரு 12, இப்போ மொத்தம் ஒரு 250 கிட்ட வருது அப்படின்ட்டு வச்சீங்களேன். 250 தாண்டுது. இன்னும் ஒரு 20-25 எம்பி இருந்தா போதும். இப்ப அப்பேற்பட்ட நிலையில துணை சபாநாயகர் பதவியை கூட கோரலாம். இந்த பக்கம் இந்தியா கூட்டணியினுடைய நிலைமையை அதான் இருந்து கொண்டிருக்கிறது. துணை சபாநாயகர் பதவியை இந்தியா கூட்டணிக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்ட்டு இந்தியா கூட்டணி வலியுறுத்துவதாக கேட்கப்படுகிறது. இதுதான் நாங்களும் போட்டி போடுவோம் சபாநாயகர் பதவிக்காக சட்டமன்றம் நாடாளுமன்றம் கூடும்பொழுது அப்படின்ட்டு இந்த பக்கம் இந்தியா கூட்டணி ஒத்த கால நிக்கிறாங்க. இன்னும் சொல்லணும்னா ஆம் ஆத்மி போன்ற கட்சிகள் சந்திரபாபு நாயுடுக்கு ஆதரவு தர்றதை பிஜேபி விரும்பவில்லை. அப்ப பிஜேபியினுடைய திட்டம் என்னவா இருக்கு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, எப்படியாவது சபாநாயகர் பதவியை நம்ம வச்சுக்கணும், அதுக்கு யாரை தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றதான் அவருடைய மிக முக்கியமான ஒரு விஷயமா இருந்து கொண்டிருக்கிறது. அப்ப அந்த டைம்ல இப்ப ஆந்திராவினுடைய பிஜேபி தலைமையா இருந்து கொண்டிருக்கிறவர்கள் தான் வராங்க. அந்த அம்மா யாரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடுடைய மைத்தினி. இந்த டைம்ல அதாவது கட்சி கூட்டணி ஆட்சி உடையுது அப்படின்னா இந்த சந்திரபாபு நாயுடுடைய கட்சியை வந்து பிரிச்சிடலாம். ஆந்திராவில இருக்க ஒருத்தவர் எப்படியா இருந்தாலும் அங்க இருக்கக்கூடிய எம்பிக்களை பேசி விலைக்கு வாங்கிடுவாங்க. இப்ப கட்சியும் உடைக்கக்கூடிய வேலையை பார்த்தாச்சு, சபாநாயகர் பொறுப்பையும் நம்மளே வச்சுக்கிட்டாச்சு. இன்னொன்னு ஆந்திராவை சார்ந்தவர் தான் சபாநாயகரா இருக்காங்க அப்படின்ட்டு பேசிக்கலாம் அப்படின்றதான் அவருடைய நோக்கமாக இருந்து கொண்டிருக்கு. அதை தான் அவங்க விரும்புறாங்க. புரந்தேஸ்வரி அவர்கள் தான். இவங்க சந்திரபாபு நாயுடு நீங்க ஏதோ பாருங்க உங்க குடும்பத்துல தான் மைத்துனி தான் அவங்களுக்கு கொடுத்துட்டோம் அப்படின்ட்டு சொல்லி சமாளிக்கிற நேரத்துல, ஆந்திராவை சார்ந்தவர்கள் தான் சபாநாயகரா இருக்காங்க அப்படின்ட்டு சொல்ற நேரத்துல, எதனா பிரச்சனை வந்தாலும் அங்கேயே கட்சிக்குள்ள வேலை பார்க்க ஒருத்தவங்க இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில, அந்த மாநிலத்தை சார்ந்தவங்க இருக்கணும் அப்படின்ற அடிப்படையில தான் இந்த ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்பேற்பட்ட அரசியல் தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. அப்ப பிஜேபி என்னதான் ஒரு கூட்டணி தலைமையிலான ஆட்சி அமைச்சாலும் அதில் பல்வேறு விதமான அந்த முடிச்சுகளை போட்டுக்கிட்டே இருக்காங்க. இங்க இங்க இப்படி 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 இப்படின்ட்டு. அதாவது அவங்களுடைய எண்ணம் என்னன்னா, தாங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய, தாங்கள் எதை நிறைவேற்றோம் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருக்கோமோ அது எல்லாத்தையும் நிறைவேற்றி ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனுடைய ஒரு மையமா தான் இப்ப RSS போன்ற மோகன் பகவத்லாம் பேசிட்டு இருக்காரு. மோகன் பகவத்தினுடைய எண்ணம் என்னன்னா, பிஜேபி தோத்துருச்சு அப்படின்றதுல பிஜேபி யாரு? RSS ஒரு அங்கம் தானே. இப்ப பிஜேபி தோற்கும் பொழுதெல்லாம் RSS பிஜேபியினுடைய தோல்வியாகவும், இங்க இருக்கக்கூடிய பிஜேபி ஜெயிக்கும் போதெல்லாம் அது RSS வெற்றியாகவும் இங்க பார்க்கப்படுகிறது. ஏங்க நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொன்றத்தையும் இம்ப்ளிமெண்ட் பண்றவங்களா தானே பிஜேபி இருந்து கொண்டிருக்கிறார்கள். உங்களுடைய சித்தாந்தம் தோத்து போச்சு அப்படின்ட்டு உங்களால சொல்ல முடியல, சொல்லக்கூடாது அப்படின்றதுக்காக தானே இப்ப பிஜேபி மீது பழி போடுறீங்க. ஏன் இத்தனை நாளா மணிப்பூர் கலவரம் வந்து மோகன் பகவத் கண்ணுக்கு தெரியலையா? இது ரொம்ப பேச வேண்டிய ஒரு விஷயம். தொடர்ந்து மோகன் பகவத் வந்து பிஜேபிக்கு எதிராக செயல்படுகிறார், எப்படி இந்த அளவுக்கு அப்படின்னா, ஒரு விதத்துல பிஜேபிக்கும் RSSக்கும் உள்ள சண்டை, அதாவது யார் தலைமை வந்து யாருன்னு சொல்றதும் RSS சொல்றத பிஜேபி கேட்க மாட்டேது அப்படின்றதான் பிரச்சனை. அதற்காக ஒட்டுமொத்தமாக வலதுசாரி சித்தாந்தத்தை இந்த மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படின்றத அது பிஜேபியினுடைய சித்தாந்தம், அதாவது பிஜேபி தான் அந்த மக்கள் ஏத்துக்கல, ஆனா நாங்க வந்து அப்படி கிடையாது அப்படின்ட்டு நிறுவ இல்ல கட்டமைக்க முயற்சிக்கிறார்கள். அதை ரொம்ப புரிஞ்சுக்கணும் நம்ம. இது ஒட்டுமொத்தமாக ராகுல் காந்தி சொன்ன மாதிரி ராகுல் காந்தியினுடைய எதிர்ப்பு என்பது பிஜேபியை நோக்கியதல்ல. அவரு பிஜேபியினுடைய சித்தாந்தமான இல்ல தாய் அமைப்பான RSS தான் கேள்வி கேட்கிறாரு. RSS எதிர்த்து தான் போர் தொடுக்கிறாரு. இந்த மாதிரி RSS நினைக்குது, அரசியல் சாசன சட்டத்தை அம்பேத்கர் இருந்த சட்டத்தை அவர் கையிலே வச்சிருந்ததுக்கு காரணம் என்ன? அந்த ரெட் புக்கை. அதாவது நீங்க இதை மாத்தணும்னு நினைக்கிறீங்க, நீங்க அப்படின்றது பிஜேபியோட தாய் அமைப்பான RSS தான். அதை நான் செய்ய விட மாட்டேன் அப்படின்னு தான் எதிர்த்து குரல் கொடுத்தாரு. அதற்காக தான் மக்கள் வந்து இந்த பக்கம் இந்தியா கூட்டணிக்கு வாக்களிச்சாங்க. இதான் ரொம்ப முக்கியம். ஆனா ஐயோ அது அது நாங்க இல்லைங்க, எங்களுக்கு எதிராக மக்கள் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்றீங்க. இந்த இந்த அதாவது இது ஒரு நாடகம். ஒரு நாடகத்தை இப்பொழுது பிஜேபியும் RSSும் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய தலைமைக்கான சண்டையில உங்களுடைய தலைமையை காப்பாற்ற வேண்டும் அப்படின்ற அடிப்படையில நீங்க மோடி மீது பழி சுமத்துறீங்களே ஒழிய, இங்க இருக்கக்கூடிய மக்கள் தெளிவா இருக்காங்க நீங்க யாரு அப்படின்றத புரிஞ்சுக்க. அதனால நம்ம இந்த நாடகத்துல மூழ்கிட வேணாம் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். இப்ப இவ்வளவு உத்தரம் பண்ற நீங்க ஏன் அருந்ததி ராய் விஷயத்துல வந்து குரல் கொடுக்கல?
ஏன் RSS எந்த கருத்தும் தெரிவிக்கல? இது ரொம்ப முக்கியம் இல்ல. அரசியல் தலைவர்கள் எல்லாம் கண்டனம் விளக்குறாங்க. இந்த பக்கம் சு வெங்கடேசன் எம்பில இருந்து திமுகவில் மனோ தங்கராஜ்ல இருந்து இவங்க எல்லாருமே கேள்வி கேட்கறாங்க, ஏன் அருந்ததி ராய் மீது UAPA வழக்கு என்பது போடப்படுகிறது, ஏன் இந்த பாஜக அரசு இந்த அளவுக்கான ஒடுக்குமுறையை செயல்படுத்தப்படுகிறது, ஏன் பிஜேபியில இந்த எலெக்ஷன் பீரியட்ல யாரும் வந்து வெறுப்பு பிரச்சாரத்தை பேசலையா, வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கலையா, ஏன் அவர்கள் மீதெல்லாம் UAPA சட்டம் வந்து போடப்படுறீங்க அப்படின்ட்டு கேட்டாங்க. இப்ப கேட்டுட்டு இருக்காங்க, ஏன் அதை பத்தி RSS வாய் திறக்கலாம்ல, அருந்ததி ராய் அவர்களை வந்து இந்த மாதிரி கொடுமைப்படுத்தாதீங்க, இல்ல அவர்கள் மீது சட்டம் போடாதீங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அருந்ததி ராய் அவர்கள் வலதுசாரி சித்தாந்தத்துக்கு எதிரான ஒரு ஆள். சரி ஓகே அப்படின்ட்டு நீங்க பேசுங்களேன். இப்ப இதெல்லாம் புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்கு. இங்க இருக்க சமூக செயல்பாட்டாளர்கள் மீது, இங்க சமூகத்திற்காக போராடிய மக்கள் மீது தொடர்ந்து நீங்கள் வழக்கு பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள் அப்படின்றது மிகப்பெரிய ஒரு அச்சத்தை தரக்கூடிய ஒரு நியூஸ். அது ரொம்ப கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த விஷயம் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குங்க. நீங்க 2010ல அவங்க மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டாலும் அது 2024ல இம்ப்ளிமெண்ட் பண்ணி UAPA சட்டம் வந்து போடுறீங்க. 2023ல ஏற்கனவே குற்றவியல் நடைமுறை சட்டத்தெல்லாம் போடுறீங்க. இப்ப ஒரு 14 வருஷம் கழிச்சு அவர்களை உள்ள தள்ள வேண்டிய தேவை என்னன்னா, அவங்க தொடர்ந்து பிஜேபிக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்க, வலதுசாரி சித்தாந்தத்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணாங்க. இங்க ஏன் பிஜேபி இந்த அளவுக்கு இருக்கு அப்படின்ட்டு 2018ல தனக்கு கொடுத்த தேசிய விருது அவங்க திருப்பி கொடுக்குறாங்க. திரைக்கதை எழுதுறதுக்காக தேசிய விருது அவங்க வாங்குறாங்க. அந்த விருது 2018ல திருப்பி கொடுக்குறாங்க. இங்க வந்து மத வெறுப்பு பிரச்சாரம் தான் இருந்து கொண்டிருக்கிறது, ஒரு சகிப்புத்தன்மையே இல்லை, இங்க வலதுசாரி சித்தாந்தம் தலை தூக்கி உள்ளது அப்படின்ட்டு. அதன் காரணமா தான் இப்ப எல்லாம் பழிவாங்கும் நடவடிக்கை தான். இதன் மூலயமா தெரிய வர்றது என்ன அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, இங்க நமக்காக யாரு கேள்வி கேட்டாலும் அவங்கள தூக்கி நீங்க உள்ள போடுற வேலையை தான் பார்த்துட்டு இருக்கீங்க. சரிங்க, பிஜேபிக்கும் RSSக்கும் சண்டை அப்படின்னு சொல்றீங்க, RSS மேல அப்படிலாம் கிடையாது, பிஜேபி மாதிரிலாம் கிடையாது, RSS Modi மீதே குற்றம் சுமத்துற அப்படின்னு சொல்றீங்க. ஏங்க அப்ப அந்த RSS இதுக்காக போராடல அப்படின்ட்டு நான் கேட்கறோம். ஏங்க ஒரு குரல் கொடுக்கல அப்படின்ட்டு கேட்கறோம். சரி, இது நாங்க நாடாளுமன்றத்துல பேசினா அங்க என்ன ஆகும்? அப்ப அதற்கு தலைமை யாரு? சபாநாயகர். இப்ப போன தடவை குரல் கொடுத்த போது நீங்க 146 எம்பிக்களை வரலாற்றே இல்லாத அளவுக்கு சஸ்பெண்ட் பண்றீங்க. இப்ப இந்த தடவை திரும்ப கேட்டா என்ன பண்ணுவீங்க நீங்க? இப்ப சபாநாயகர் ஒரு நடுநிலைத்தன்மை வாய்ந்தவராக இல்ல ஜனநாயகத்தன்மை வாய்ந்தவராக இருந்தா இதெல்லாம் உட்காந்து கேட்பார்ல, ஏன் அந்த மாதிரி கேஸ் போடுறீங்க, ஏன் மக்களுக்காக குரல் கொடுக்கிறவர்களை உள்ள தள்ளுறீங்க அப்படின்ட்டு கேட்டா நீங்க அதை குறித்து பேசி ஆகணும்ல, பேசுறதுக்கு அனுமதி கொடுக்கணும்ல. இல்ல நீங்களே வந்து இங்க இருக்கக்கூடிய சட்ட விதிமுறைகளுக்கு மேற்பட்டு பேசுறீர்கள், எல்லாம் வெளியே போங்க அப்படின்னு சொல்லிட்டா இப்ப பிஜேபி தான் நினைத்து கொண்டிருக்கிறது. அதனாலதான் இப்ப இந்தியா கூட்டணி வந்து இவங்களுக்கு நீங்க ஜனநாயகத்தன்மையோட யார் இருக்கீங்களோ உங்களுக்கு ஆதரவு தரோம் அப்படின்னு சொல்லுது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் இல்லை. ஏன் சபாநாயகர் இந்த அளவுக்கு முக்கியமான விஷயம், ஏன் நான் அருந்ததி ராய் பேசுறேன், ஏன் மோகன் பகவத்தை பேசுறேன்னா, இது எல்லாமே நாடாளுமன்றத்தோடு தொடர்புடைய ஒன்றா இருந்து கொண்டிருக்கிறது. இப்ப அங்க யார் இருக்காங்களோ அதை பொறுத்து தான் நமக்கான தேவைகள் பேசப்படும். இந்த கடந்த 5 ஆண்டுகள் நமக்கான தேவைகள் பேசப்பட்டிருக்கா? நாடாளுமன்றத்தினுடைய நிமிடங்கள் குறைக்கப்பட்டிருக்கு. அதாவது டிஸ்கஷனுடைய நேரம், ஒரு சட்டம் இயற்றுவதற்கான கால அளவு என்பது குறைக்கப்பட்டிருக்கு.
இப்ப ஒரு ஒரு மக்களுக்காக கொண்டு வரப்படக்கூடிய திட்டங்கள் குறித்து ஒரு விவாதமே இல்லாம நமக்கான திட்டங்கள் செயல்படுத்தப்படுகிறது அப்படின்றது சர்வாதிகாரத்தினுடைய உச்சி தானே. அதுல இருக்கக்கூடிய நிறை குறைகளை கூட பேசக்கூடாதா? அதுக்கு தானே நாடாளுமன்றம், அதுக்கு தானே நாங்க எம்பிஸை செலக்ட் பண்ணி அனுப்புறோம் ஓட்டு போட்டு, எங்க எங்களுக்காக பேசுங்க, எங்க தொகுதியில இது இருக்குங்க, இல்ல எங்களுக்கு இது வேணாங்க, அதுக்காக சொல்லுங்க அப்படின்ட்டு. இப்ப எம்பிக்கள் அப்படின்றவங்க கட்சியை சார்ந்தவர்கள் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய மக்களை சார்ந்தவர்கள், அந்தந்த தொகுதி மக்களுடைய குரலாக தான் அவங்க ஒலிக்கிறாங்க. இங்க இருந்து அதாவது சென்னையில இருந்து ஒருத்தர் பேசுறாரு, டெல்லியில இருந்து ஒருத்தர் பேசுறாருன்னா அந்தந்த மக்களினுடைய பண்பாடுகளை கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடியவராக தான் பேசிக் கொண்டிருக்கிறார். இப்ப இதற்கு அங்க அனுமதி தரணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அதற்கு தலைமை யாருன்னா சபாநாயகர். இந்த சபாநாயகர் தான் இப்ப போட்டி. இவ்வளவு விஷயம் அந்த சபாநாயகர்கள் அடங்கியிருக்கு. சும்மா உட்காந்துட்டு அப்படின்றது இல்லை. அதற்காக தான் இங்க பல்வேறு நபர்கள் குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து கவனிப்போம் அரசியல் சூழ்நிலைகளையும் சமூக செயல்பாடுகளையும். உங்களோடு நானும் இணைந்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.